நாய்க்கடி, ஆமாம், ரேபிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் இதன் மூலமாக பரவுகிறது அப்படின்ட்டு ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டு அதற்கான மருந்துகளும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆமாம், நாய்க்கடி வந்து ஒரு சின்ன ஃபிகர் மட்டும் எடுத்துங்க. கடந்த 6 மாதத்தில் தமிழ்நாட்டில் மட்டுமே 39,259 நாய்க்கடி சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. ஆமாம், இதில் என்னாச்சுன்னா சென்னையில் மட்டுமே 1,80,000 நாய்கள் இருப்பதாக ஒரு கணக்கெடுப்பு பண்ணிருக்காங்க. இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, சென்னை சுற்றி உள்ள திருவள்ளூர் இருக்குது, காஞ்சிபுரம் இருக்குது, செங்கல்பட்டு இருக்குது. இதெல்லாம் சேர்த்து பார்த்தோம்னாக்கா இதில் வந்து 5 லட்சம் நாய்கள் இருக்கின்றன. ஆமாம், இதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு வளர்க்குறாங்களா? இதில் 10% கூட வந்து செல்லப்பிராணிகளாக வீட்டில் வளர்க்கலையா? எல்லாம் தெருநாய்கள், ஸ்டே டாக்ஸ். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க. டயத்துக்கு வந்து சாப்பாடு கொடுப்பதே ஒரு சமூக சேவையாக ஏன்னா பைரவர் என்ற அந்த ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு தெய்வத்தின் பெயர் அங்கே இருக்கிறதுனால அது இந்த நாய்க்கு வந்து நிறைய செய்கிறார்கள். நிறைய பிள்ளை இல்லாதவர்கள், இன்னும் சொல்ல போனால் நாயை வந்து வசதி இருக்கிறவங்க வீட்டில் வச்சு அதுக்குன்னே செலவு பண்ணுறாங்க, பெரிய பட்ஜெட். அதுக்கு ஒரு தனி பாத்ரூமு, அதுக்கு ஒரு தங்க வைக்கிற பெட்லேயே வச்சுருக்காங்க. இது என்னாச்சுன்னா, இது மாதிரி இடங்கள்ல என்ன ஆகுதுனாக்கா, இந்த நாய்கள் வந்து இருக்கக்கூடிய மற்ற எல்லா சோப்பு எல்லாம் போட்டு குளிப்பாட்டி பண்ணுற திருநாய்களுக்கு அந்த வசதி வாய்ப்புகள் இருக்கிறது இல்லை. அது என்னென்ன ஏன் கடிக்குது அப்படின்னா, ஒன்று வந்து வெறிநாய் என்று ரேபிஸ் என்ற ஒரு நோய் அட்டாக் பண்ணுவது என்பது ஒரு நிலைப்பாடு. இன்னொன்று என்னன்னா, அது தனிமையில் இதை கவனிக்காமல் விடுவதால் அது ஏதாவது பிராண்டு பக்கத்தில் வந்து மனிதர்களே பண்ணுறோமே, பக்கத்தில் வந்து பிராண்டுறது, பிள்ளைகளை வந்து மேலே வந்து குதிக்கும், மேலே தவிக்கும், இந்த மாதிரி சில வேலைகள் பண்ணும் பொழுது அப்போ அது வந்து கவனிப்பில்லை என்றால் இன்னும் ஒரு இது என்னன்னா, ஒரு 4 மிருகங்கள் டைப் இருக்கு. இப்போ சிங்கம் இருக்கு, புலி இருக்கு, கரடி இருக்கு, முதல்ல இருக்கு. இதெல்லாம் வந்து வளர்க்கிறார்கள். வளர்க்கும் பொழுது அதுக்கு உணவூட்டக்கூடிய முறைகள் இருக்கு பாருங்க. இப்படி சின்ன குட்டியிலேருந்து நம்ம வளர்த்தா கூட அந்த உணவூட்டுறோம் பாருங்க, பக்கத்தில் இப்படி கொடுத்துட்டு இருக்கிறப்போ இப்படி சாப்பாடு போடுறோம், இப்படி நேரம் போடுறப்ப இப்படி மாற்றி பண்ணினால் அது தன்னை தாக்க வருவதாக வளர்த்தாலும் தன்னை தாக்க புதிய காமிச்சிடும், பாஞ்சு கடிச்சு குதிரை எடுத்துரும் இந்த 4 மிருகங்களும். இன்னொன்று என்னன்னா, இப்போ நாய் பூனையெல்லாம் இருக்கு பாருங்க, இவைகள் வந்து அதை தாக்க வருவதாக அது உணர்ந்தாலே போதும், தாக்க வருவதாக அது இன்செக்யூரிட்டியாக இருக்கின்ற உணர்ந்தாலே என்ன பண்ணும், பாஞ்சிடும். இதுதான் அங்கே பிரச்சனையே நடக்குது. இந்த பாஞ்சிரத்துக்கு அப்போ தான் என்ன செய்யறனாக்கா, ஒரு பாஞ்ச உடனே உடனே கடிச்சு குதிரைறது இல்லை, அது பாஞ்ச உடனே வந்து ஒன்று மேலே அப்படியே சாஞ்சி முடியாது மேலே பண்ணும். அது பிறன்றப்போ இன்ஃபெக்ஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அது என்னென்ன இடத்துல கை காலெல்லாம் வச்சுருக்கும், அது குறிப்பாக தெருநாய்கள்.
இந்த வைக்கும் பொழுது அது நிறைய அந்த ஜுரம், அந்த மாதிரி வைரஸு, பாக்டீரியாவெல்லாம் வந்துவிடும். அப்போ என்ன செய்ய, கடிக்கல, பல்லு இல்லை அப்படின்னா விட்டுறக்கூடாது, ஒரு தடுப்பூசி போய் போட்டு போடலாம். அது அந்த மருத்துவ எல்லா தமிழ்நாடு அரசோடைய அரசு மருந்தகங்கள், மருத்துவமனைகள் எல்லாத்துலேயுமே அது தெளிவாக வச்சிருக்காங்க. பாம்பு கடி மாதிரி இன்னொரு தடவை அது பாம்பு கடி பற்றி பார்ப்போம். இந்த இதுகள் இப்போ இந்த பூரா பாம்பெல்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து படுத்திருக்கிறப்போ அது மேலே மிதித்து விட்டால் அதை தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக அதை கடிக்கும். அந்த மாதிரி ஒரு இந்த இதில் என்னாச்சுன்னா இன்னொரு ஃபிகர் என்னன்னா, அமெரிக்கான்னு சொல்கிறோம்ல, அமெரிக்காவில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 12 வயதிற்குள்ள பாதி பேர் வந்து ஒரு முறையாவது இந்த நாய்க்கடியில் அகப்பட்டுறாங்களாம் அமெரிக்காவில். ஆமாம், இதான் ஒரு புள்ளி சொல்லுது. இது என்னாச்சுன்னா 2% ஆஃப் the நாய்கள் தான் வந்து அதில் நிறைய செல்ல நாய்களாக இருக்கு, அங்கேயும் ஸ்டேட் டாக்ஸ் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தாப்புல என்னாச்சுனாக்கா இது அமெரிக்காவுடைய 1980லேருந்து 90 வரையும் 17 நாய்க்கடி இறப்புகள் இருந்திருக்கின்றன. ஏன்னா அந்த வெறிநாயெல்லாம் காப்பாற்றுறதுனால, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்ததுனால. இன்னொரு மேட்டர் என்னன்னா 2011லேருந்து 21 வரையும் 46,860 நாய்க்கடிகள் அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்காங்க. எப்படி கணக்கு இது ஏற்பட்டிருக்கு. சரிங்க, நாய் கடிச்சிருச்சு, என்ன செய்யலாம்? நாய் கடித்த உடனே வழக்கமாக என்ன செய்யணும், கொண்டு போய் உடனே ஆஸ்பத்திரி போவாங்க, இந்த கட்டுறதெல்லாம் கூடாதுங்கிறாங்க. நாய் கடித்து விட்டால் அந்த புண்ணு இருக்குல்ல, அதை உடனே மூடக்கூடாதான். அது தண்ணி ஊற்றி அலசி இந்த இது டெட்டால் ரிப்போர்ட் பண்ணிட்டு, இன்ஃபேக்ட் ஆஸ்பத்திரி போனால் கூட தையல் வேற போடக்கூடாதான். அந்த க்ளோஸ்டு உண்டு ஆக்கிடக்கூடாது, அது ஓப்பன் உண்டை தான் வச்சு ட்ரீட் பண்ணுங்கிற மாதிரி அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க, மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இதில் என்னாச்சுன்னா இப்போ நாயை வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னையில் சொன்னோமே 1,80,000, ஒரு நாளைக்கு 10லேருந்து 20 நாய்களுக்கு வந்து ஒரு ஒரு சென்டர்லையுமே வந்து அந்த கருத்தடை செய்கிறாங்க. நம்ம சொன்னோம், அது தனிமையாக விடும்பொழுது ஒரு பக்கம், சாப்பாடு இருக்கிறது இல்லை என்பது ஒரு பக்கம், இன்னொரு என்னன்னா மனசு சரியா ஃபிக்ஸ் ஆகட்டினாக்கா அதில் வந்து ஒரு சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க, கடுப்பாயிடும். உணர்வு ரீதியாக செக்ஸ் என்ற ஒரு மேட்டர் இருக்கு பாருங்க, அதை யாரும் இந்த நாய்களுக்கு இருப்பதாக நம்ம நினைப்பதில்லை. இருந்தாலும் சின்ன பசங்க விட்டுறலாம். இப்போ இந்த ஒட்டகமாக இருக்கட்டும், அதுக்கு பீரியட் வந்த உடனே அதுக்கு ஒரு சேர்க்கை சேர்த்து வச்சிடறாங்க. மனிதர்களே ஆகுது இல்லையே, அப்படி இருக்கு. கடுப்பு சில போகும். அப்பா அங்கேருந்து ஒரு நாள் இந்த பக்கம் கிட்ட வந்து ஏதோ கடிச்சு உதவிட்டு இருக்கோம்னா போயிட்டா நமக்கு ஒரு நாய் ஊருக்கு வர்றப்ப எல்லா மனித உணவு கொடுக்குறாங்க, எல்லா விஷயமும் பண்றாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும்தான் வந்து வரவேற்கல. யாருன்னா அது இன்னொரு நாய். இதுக்கு வந்து அது சாப்பாடு இது எடுக்க போறது இல்லையோ அதெல்லாம் கணக்கில்லை. ஆனாலும் அப்படி ஒரு இன்செக்யூரிட்டியாக வருதுன்னா நாய்களுக்குள்ள சண்டை வருது. இது ஒரு இது. இன்னொரு என்ன, எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய அதிகாரியோட வீட்டில் ஒரு 4-5 போஸ்ட் அவருக்கு வந்துருச்சு. நேர்மையான அதிகாரி, நல்லா வச்சு. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து நாய் வளர்க்குறதுல பெரிய ஆர்வம் உண்டு. அந்த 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 அதிகாரிக்கு 4 இன்சார்ஜ் வந்தாலும் 4 துறையுடைய கார்கள், 4 துறையோட டிரைவர்கள் வந்து விட்டார்கள். ஒரு காரு ஒரு டிரைவர் தானே போக முடியும், இதுதானே கணக்கு. ஆனால் அவர்கள் எல்லாத்துக்கும் வேலை வாங்கணும், சும்மா இருக்கக்கூடாதுனால என்ன பண்ணியாச்சுன்னா, அது யாரும் நம்பர் 2 வாங்க மாட்டார். ஆனால் அந்த அம்மா வந்து நாய் பரிசு கொடுத்தா உடனே வாங்கி கொடுத்து வச்சுருவாங்க. அந்த வைக்கும்பொழுது அந்த டிரைவர்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு போய் அந்த நாயோட பராமரிக்கிறது, மாடு குளிப்பாட்டுற மாதிரி நாயை குளிப்பாட்டி வைக்கிறது, படுக்க வைக்கிறது, அதான் வேலை. அவர்கள் அதை என்ஜாய் பண்ணி செய்வார்கள். இப்படி செய்து கொண்டிருக்கும் போது அந்த அம்மாவுக்கு 10 வார்த்தை பேசுனாங்கன்னா ஒரு 5 வார்த்தை பேசிட்டு 6வது வார்த்தை தான் தன்னுடைய நாயோட பெருமையை பற்றி அப்படியே நின்றுச்சு போணுச்சு வந்துச்சு அப்படிங்கிறது தான் கணக்கு. செல்ல நாய்கள் என்ன செய்யும்னா, அது நிறைய பாதுகாப்பு, இப்போ சாதாரணமாக உள்ளது பாதுகாப்பு, வேட்டைக்கு அழைச்சிட்டு போவாங்க, வீட்டுக்கு பாதுகாப்பு இருக்கும். இன்னொரு நேரத்தில் நாய் கடித்து விட்டால் என்னன்னா, நாய் கடித்து விட்டால் அது மேலே அந்த உரிமையாளர் மேலே தான் நீங்கள் வழக்கு தொடரலாம், கேஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ப்ரூவ் பண்ண அந்த நாயை இரிட்டேட் பண்ணலை, நாயை அன்கம்ஃபர்டபுள் பண்ணல, நாய்க்கு எரிச்சல் வரக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து பண்ணலைங்கிறத நம்ம தான் ப்ரூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் கேஸே டேக் அப் ஆகும், அது பனிஷ்மெண்ட் விஷயம் நடக்கும். இருக்கு. நாயோட உரிமை பூங்காவோட போய் கிடைச்சு. இன்னொரு நாள் ஒரு பாட்டி உடையாந்துருக்காப்புல, மாடியில இருந்து அந்த பையன் குதிச்சான். கொடுமை. இப்படியெல்லாம் அந்த நாய் ஜோக்கா எடுக்கக்கூடாது, அது ரொம்ப கொடுமையான எது வரும்பொழுது அது நடந்து விட்டது. இது ஒரு பக்கம். இது அரசு என்ன செய்யணும்னா, கருத்தடை இப்போ எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா அந்த இதுகள்லாம் வந்து நாய் பாதுகாப்பு மையம்னு சென்னை மாநகராட்சி நல்ல சிறப்பான டி நகர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாயை வந்து தனிமைப்படுத்தி அந்த கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணி அந்த இடத்துல விட்டுறது. இப்படி ஒரு கணக்கு. இதில் என்னன்னாக்கா, இதில் இந்த வாக்கிங் போகிறாங்க, அப்புறம் நடந்து வராங்க, சைக்கிளில் போகிறாங்க, ஒரு அன்னோன் பர்சன் வரும்பொழுது வேர்வை அல்லது அந்த நாத்தம் வருது பாருங்க, அந்த ஸ்மெல்லு, நம்மளுடைய ஸ்மெல்லு, இந்த பய ஸ்மெல் வருது பாருங்க, அது அதுக்கு வந்து ஒரு வெறியை தூண்டுகிறதாக சொல்லுகிறார்கள். இது ஒரு நிலைப்பாடு. ஐயா இது வந்துருச்சு கவனிக்கல, அது தாமரை பாத்திரத்தை சாப்பிடக்கூடாது, தாமரையில சாப்பிடக்கூடாதுன்னா சொல்கிறாங்க கிராமத்தில். ஆனால் போனோடனே ஊசி போடுவதற்கு எல்லா இதுலேயும் ஏற்பாடு கிடையாது. எல்லா மருத்துவமனையிலும் போனோடனே முந்தி இந்த 14 ஊசி தொப்புளை சுற்றி போட வேண்டிய அவசியம் இல்லை, ஒரே ஊசி போடக்கூடிய அளவுக்கு இப்போ வந்தாச்சு. அதனால நாய் என்பதை இப்போ நிறைய இடத்துல கடிச்சிட்டு இருக்கு. இதை வந்து உடனே நவுத்த முடியுமா? ஒன்றும் இல்லையா. சென்னை கார்பரேஷன் அண்மையில் ஒரு சர்வே பண்ணாங்க.
ஒரு கோப்பு வந்து ஒரு 30,000 கோப்பு வந்து இருக்குது, அப்படியே இருக்கு ரொம்ப நாளாக. என்னன்னு என்னையா ஹையஸ்ட்டு கோப்புன்னு பார்த்தாக்கா, ஒரு கோப்பு வந்து இவ்வளோ உயரத்தில் இருக்குது. என்னன்னு பார்த்தாக்கா அந்த அடியில் என்னப்பா இருக்கு என்னன்னு பார்த்தா நாயை பிடிக்க போனாங்களாம். போன உடனே அங்கே உள்ள ரவுடிகள் இருக்காங்க பாருங்க, ரவுடிகள் அல்லது ஒரு பெரிய தாதாக்கள், அந்த ஏய் பிடிக்க கூடாது போயா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதுகளுக்கு நம்ம தான் நொண்டி மாட்டுக்கு சறுக்குன்னு தானே சாக்கு. உடனே நம்ம நண்பர்கள் என்ன பண்ணிட்டானோ, இது நம்ம கமிஷனர் சொன்னால் கமிஷனர் எட்டு எழுதியிருக்காரு 20 வருஷம் முந்தி எங்கள் போலீஸ் கமிஷனர் நாய் பிடிக்கும் பொழுது போகும்பொழுது போலீஸ் பாதுகாப்பு இதை வந்து ஒரு ஒரு அதிகாரியாக தூக்கி மாற்றி மாற்றி உடனே நடவடிக்கை எடுக்கவும் நடவடிக்கை எடுக்கவும் அப்படின்னு சொல்லி பண்ணியாச்சு. அதை பண்ணி பண்ணி பார்த்தாங்க கடைசியில் என்ன, அதாவது கமிஷனர் ஆஃபீஸு சென்னை கார்பரேஷனுக்கு ஒரு அதிகபட்சம் 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் உருண்டு உருண்டு போனாலே போயிடலாம். அங்கே போய் கமிஷனரை பார்த்தோம், அந்த ஏசி டிசியை பார்த்தோம், சொன்னேன் அது மாதிரி கொடுனா கொடுத்துட போகிறாங்க. இதை வச்சுட்டு இதை வந்து நம்ம அரசு பணியாளர்கள் வந்து மைண்டை ரொம்ப அப்ளை பண்ணோம்னா அரசியல்வாதிகள் ஒத்துக்காதுங்கிறதுனால அதை வச்சிருக்காங்கங்கிறது வேற. அது அப்புறம் எடுத்து பார்த்தா தான் அப்புறம் தெரிய வருது. இப்போ வந்து போலீஸ் பாதுகாப்பாக கொடுக்குற அளவுக்கு நாய் பிடிச்சு போய் கொள்ளிட முடியாது. அவர் இனப்பெருக்கத்தை கட் பண்ணுறது, அந்த வச்சிருந்து வெறிநாயினாக்கா பண்ணக்கூடிய அளவுக்கு ப்ரொவிஷன்ஸ் வந்தாச்சு. இப்போ நாய் கடிச்சு ஒரு மேட்ரு ஆயிடுச்சு. நாய் வாக்கிங் போகிறப்பையோ இல்லை சைக்கிளில் போகிறப்போ ஒரு அந்நியராக இருக்கும்போது அது இரிட்டேட் பண்ணாமல் இருக்குன்னு சொல்கிறோம்ல. நாய் இப்போ நான் திருட போகிறேன், இந்த வீட்டில் இருக்க நாய் பாஞ்சு கடிக்குமா கடிக்காதா? கடிச்சு பிடிச்சி கடிச்சு பிடிச்சா எப்படி இது? இப்படி தான் ஒரு பொம்பளை பிள்ளை போகுது, அது ஒரு பாதுகாப்பாக அழைச்சிட்டு போகிறப்ப அந்த பிள்ளைகளுக்கு சேட்டை பண்ண மேட்ருக்கெல்லாம் கடிச்சு கொடுத்தீங்க. அது வரைக்கும் இப்படியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால இந்த நாயை வந்து அழிக்கணும் ஒழிக்கணும் என்பதை விட அதை நல்ல வழியில் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்மளும் மனோநிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த ஸ்டேட் டாக்ஸு சாப்பாடு தான் போடணும். அவங்க தங்குறதே ஒரு 8க்கு 10 இடம் தான் இருக்குது. அதில் கொடுக்க தான் படுத்த ஒரு பக்கம் பிள்ளைய படிச்சுட்டு இருக்கும், ஒரு பக்கம் அப்பா அம்மா இருப்பாங்க. எங்கே குடும்பம் குடுத்தனம் பண்ணுறது? இந்த மாதிரி நிலைமையில ஒரு சாப்பாடு ரேஷன் அரிசி ஏதோ ஒரு சாப்பாடு போடுறாங்க. இல்லை நிறைய வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் பைரவருக்கு படைப்பதாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ சொல்லுங்க, நாய் வந்து இருக்கணுமா இருக்க வேணாமா? இருக்கிற நாயை எப்படி பாதுகாக்கிறது? பாதுகாத்த நாய் எப்படி நம்மளை கடிக்க விடாமல் நம்ம அதை இரிட்டேட் பண்ணாமல் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாவே இப்போ அரசாக இருக்கட்டும் நிறைய செயல் திட்டங்களை தீட்டி அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது வந்து அதை எந்த குறைபாடுமே வைக்க விடங்கிறது தான் உண்மை. அதனால இந்த ரேபிஸ் என்ற ஒரு நோய் வந்து, அதாவது நாய் இப்படி பாஞ்சோன்னு கடிச்சிருச்சு அப்படிங்கிறது கூட கடிக்கிறது கூட அப்படி உரசிடும். அப்போ ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கும். அந்த இன்ஃபெக்ஷன்லேயே நிறைய இந்த பெட்டில் எல்லாம் பச்சை புள்ளைய போட்டு இன்னும் பெரிய மனிதர்களே இப்போ பெட்லேயே படுத்துருக்குங்கிற மாதிரி இருக்காங்க. அதை கொஞ்சம் தவிர்த்துடலாம். தவிர்த்துட்டாலே நாயினால் வரக்கூடிய தீமையை விட நன்மையை அதிகரிக்கக்கூடியதுக்கு என்ன சிந்திச்சோம்னா பல விஷயங்கள் சாதகம்ல. ஒரு நாய் பக்கத்து நாயை கடிச்சான், எப்பா ஊரெல்லாம் சுற்றி பார்க்கணும், வாடா போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அந்த நாய் சொல்லிச்சான், இருப்பா ஒரு ஒரு வாரம் பொறுத்திருப்பா அப்படின்னு சொல்லிச்சான். என்னப்பா என்ன ஒரு வாரத்தில் என்ன விசேஷம்னு அது சொன்னா, அப்படியா எங்கள் வீட்டில் இருந்த முதலாளி அம்மா முதலாளி இருக்கிறார்ல, அவர் பொண்ணு யாரோ லவ் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு அந்த முதலாளி சொன்னாராம், இந்த பார், இந்த நாய்க்கு உன்னை கட்டி வச்சாலும் கட்டி வைப்பனே தவிர அந்த பையனை மட்டும் கட்டி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.